எனக்கு அருமையான தேவ ஜனமே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தர் இந்த நாளுக்கென்று கொடுத்த வேத வசனத்தை எடுத்து வாசிப்போமா? சங்கீதங்களின் புஸ்தகம் 37வது அதிகாரம் அதில் 39வது வசனம், நீதிமான்களுடைய இரட்சிப்பு கர்த்தரால் வரும் என்று. எவ்வளவு அருமையான வசனம் பார்த்தீங்களா? நீதிமானாய் வாழ்வதற்கு இரட்சிப்பு கர்த்தராலே வரும். ஒரு சமயம் ஒரு தேவ மனுஷன், அவங்களுடைய அம்மா அப்பா வந்து ஊழியம் செய்கிறவங்க. அவர் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஊழியம் செய்கிறவங்க. அந்த காலத்துல 1900 அந்த காலகட்டத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு ஊழியம் செஞ்சு ஆண்டவருடைய நாமத்தை இது பண்றாங்க. அந்த நேரத்துல அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்துட்டு அந்த குழந்தைக்கு ஸ்பூன்ல சாப்பாடு எடுத்து கொடுக்க கூட வழி இல்லாம ரொம்ப, அதாவது ட்ரெயின் வந்து அந்த இடத்துல உட்காந்து அழுதுகிட்டே இருந்தாங்க. என் பிள்ளைக்கு ஏதாவது செய்ய மாட்டோமே, இந்த ஊழியத்தை எதையுமே எதிர்பார்க்காம செய்யணும், எங்களுக்கு ஏதாவது செய்ய மாட்டேறான்னு சொல்லி ஏங்கி அழுது கொண்டு இருந்தாங்களாம். திடீர்னு ஒரு காக்கா அவங்க மேலதிக்கு போய் ஒரு ஸ்பூனை போட்டுட்டு போச்சான். அவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சான். ஆண்டவர் கேட்ட உடனே ஸ்பூனை கொண்டு பண்ணாரு, அதுக்கு ரூபா தரலனாலும் ஸ்பூனை கொடுக்காரே அப்படின்னு சொல்லி சந்தோஷமா அந்த பிள்ளைகளை வளர்த்தாராம். ஆனா அந்த பிள்ளை பயங்கரமா சேட்டை பண்ணுமா. இயேசுவுக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லாத ஒரு வாழ்க்கையா, அதாவது அடிதடி எல்லா கெட்ட பழக்கமும் அவருக்கு இருந்துச்சான். ரொம்ப பொல்லாத மனுஷனாய் வளர்ந்தாராம். ஆனாலும் அவங்க தகப்பனும் தாயும் அந்த மனுஷனுக்காக ஜெபித்துக் கொண்டே இருந்தார். என்றாவது ஒரு நாள் சந்தியுமானவனே, என்றாவது ஒரு நாள் சந்தியுமே. ஆண்டவர் ஒரு நாள் சந்தித்தார். அவரை அவருடைய வாழ்க்கையை தலைகீழ மாற்றினார். அவர் அதுக்கப்புறம் ஆண்டவருக்காக எழுந்து ஊழியம் செய்தாராம். எப்பொழுது ஒரு பாட்டு பாடுவாராம், ஒன் டே ஒன் டேன்னு சொல்லி. அந்த மனுஷன் ஒன் டே மோசஸ் என்ற தெய்வ மனுஷனை ஆண்டவர் வாழ்க்கையவே மாற்றினார். நீங்களும் இதை உங்களுடைய பிள்ளைகளை குறித்து நீங்க கலங்கி தவிக்கலாம், நீங்க வேதனையோடு நீங்க நிற்கலாம், என்ன செய்ய போறேன் துக்கத்தோடு நீங்க கண்ணீரோடு நீங்க நிற்கலாம். என்ன செய்ய போறேன், என்னுடைய பிள்ளைங்களுக்கு வந்து என்னை நான் என்ன செய்ய போறேன், அந்த பிள்ளைங்களுடைய வாழ்க்கையை குறித்து நீங்க சோர்ந்து போய் மனம் நொந்து அந்த பிள்ளைங்களுடைய வாழ்க்கை அவ்வளவுதானோ அப்படின்னு சொல்லி நீங்க ரொம்ப நொந்து போய் நிற்கலாம். ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீதிமானுடைய இரட்சிப்பு கர்த்தரால் வரும் என்று. ஆமா, நீதிமானுடைய ரட்சிப்புனா ரட்சிப்பு மாத்திரம்னா அவங்க ரட்சிக்கப்படுவது மாத்திரம் இல்ல, அவங்க குடும்பத்துல அவங்களுடைய வாழ்க்கையில உண்டான ஆசீர்வாதங்களும் ஆண்டவரால தான் வரும். அதனால அவங்க பிள்ளைங்களுக்கு ஏற்ற துணை ஆண்டவர் கொடுப்பாரு, அவங்க பிள்ளைங்களுக்கு ஏற்ற வேலையை கொடுப்பாரு, சமாதானமாய் தேவன் வைப்பார். ஆனா நீங்க நீதிமானாய் வாழணும், உண்மையாய் வாழணும், கர்த்தருக்கு பிரியமாய் வாழணும். தவறை செய்துவிட்டு நீங்க என்ன வேணாலும் செஞ்சுக்கிட்டு எப்படி வேணாலும் செஞ்சுக்கிட்டு நான் வாழ்ந்துக்கிடுவேன், என் குடும்பத்தை எப்படி, அப்படி ஒரு நாளும் செய்ய முடியாது. தேவன் நமக்கென்று ஒரு கட்டளைகளை நியமித்திருக்கிறார், நமக்கென்று ஒரு நியமங்களை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அதன்படிதான் நம்ம வாழ முடியும். ஆண்டவர் சொன்ன வார்த்தையின்படிதான் நம்ம நடக்க முடியும். ஏனோ தானோ நம்ம வாழவே முடியாது. அதனால நீங்க உண்மையும் உத்தமமாய் பரிசுத்தமாய் வாழ கர்த்தரிடத்துல அனுக்கிரகத்தை கேளுங்க. அதனால நீங்க அப்படி கேட்கும் பொழுதுதான் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீதிமானுடைய ரட்சிப்பு கர்த்தராலதான் வரும்.
உங்க பிள்ளைங்களை ஆண்டவர் ஆசீர்வதிக்கணுமா? ஆண்டவரால தான் முடியும். உங்களை உயர்த்த முடியுமா? ஆண்டவரால தான் முடியும். அதனால நீங்க ஆண்டவரிடத்துல கேட்கணும். வாயை திறந்து தேவரீர் என்னை ஆசீர்வதியும். யாபேசு கெஞ்சுகிறான், தேவையே தாய் என்னை சபிக்கப்பட்டவள் என்று சொல்லி என்னை வந்து பேர் வைத்திருக்கிற அந்த நிலைமையை மாற்றுன்னு யாபேசு கதறும் பொழுது கர்த்தர் அவனுக்கு பெரிய அற்புதத்தை செய்தார். வேதத்தில் எழுதத்தக்க அளவுக்கு அவனுடைய கேடு கெடு கொடுமையா இருந்ததுனாலதான் அவன் பெற்ற ஆசீர்வாதம் பெருமையா இருந்திருக்கு. அதனாலதான் வேதத்திலேயே அவனை குறித்து வந்து எழுதியிருக்கிறாங்க ஆண்டவர். சும்மா ஒரு சாதாரண ஒரு காரியம் உள்ள மனுஷன் வந்து இந்த 1400 வருஷம் வந்து இந்த பைபிள் எழுதுறதுக்கு ஆயிருக்கான். சில மனுஷங்க ஒரு புத்தகம் எழுதுனா 5 வருஷம் மிஞ்சி மிஞ்சி போனாலும் 10 வருஷம் ஆகும், இல்லை ஏதாவது கண்டுபிடிக்க 20 வருஷம் 30 வருஷம் ஆகும். ஆனா அந்த வேதத்தை எழுதுறதுக்கு 1400 வருஷம் ஆயிருக்கு. சும்மா அப்ப ஏனோ தானோன்னு ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை ஆண்டவர் எழுத மாட்டார்ல. அப்ப அவ்வளவு வேதனைப்பட்டு அவன் கெஞ்சி கேட்டதுனாலதான் ஆண்டவர் சொன்னார், நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன்னு சொல்லி சொன்னார். அதே போலதான் உங்களுடைய வீட்டுக்கு ரட்சிப்பு வரணும், உங்களுடைய வீட்டு மாறணும்னா அது கர்த்தராலே மாத்திரம்தான் வரும். ஆண்டவரிடத்துல நீங்க போய் கேளுங்க, தேவனிடத்துல போய் முறையிடுங்க, நிலைமையை சொல்லுங்க, எனக்கு ஏதாவது செய்யும் என்று கேளுங்க, ஆண்டவர் உங்களுக்கு அற்புதம் செய்வார். நம்ம ஜெபிப்போமா? நம்முடைய வாழ்க்கை மாறணும்னு சொல்லி நம்ம ஜெபிக்கணும். ஆண்டவர் நினைச்சா நம்ம வாழ்க்கை மாறும். ஆண்டவர் ஆசீர்வதிக்க நம்ம ஜெபிப்போமா? தெய்வமே, நான் அந்த நேரத்துக்காக உன்னை நான் உன்னுடைய பார்த்து நோக்கி வருகிறேன் ஏசப்பா. ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதிங்கப்பா, எங்களை உயர்த்துங்க என்று எந்த எந்த பிள்ளைங்க உங்க பாதத்தில் வந்து கெஞ்சி நிற்கிறாங்களோ அந்த பிள்ளையுடைய வாழ்க்கையை நீர் மாற்றுவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இயேசு என்னும் அதிகாரம் உள்ள நாமத்தில் பிசாசின் கிரியைகள் நிர்மூலமாகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் பொல்லாத பேயின் கிரியைகள் அந்த மனுஷனை விட்டு அகன்று போகட்டும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன். தெய்வமே, அந்த பிள்ளைகளுக்கு விடுதலையுள்ள வாழ்க்கை நீர் தருவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். வாழ வைப்பீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். ஏசப்பா, இந்த தாய் தகப்பனு கதறுகிறாங்களே, என் பிள்ளை ரட்சிக்கப்பட மாட்டேங்கிறான், துன்மார்க்கனாய் அலைகிறான்னு சொல்லி வேதனையோடு காத்து கொண்டு தன் பிள்ளைக்காக கெஞ்சி நிற்கிற அந்த மனுஷனை நீங்க பாருங்க ஏசப்பா. ஏசப்பா, இந்த துன்மார்க்கத்தனத்தை விட்டு விலக உதவி செய்யுங்க. இயேசுவே, நீர் அற்புதம் செய்கிற தெய்வம், நீர் அதிசயம் செய்கிற தெய்வம் ஏசப்பா. இந்த பிள்ளைங்கள் போதை வஸ்துக்கு அடிமையா இருந்தது நிமித்தம் தாய் தகப்பனுடைய சமூகத்தில் ராவும் பகலும் கதறுகிறார்களே, அந்த பிள்ளைகளை ரட்சித்து நீர் உம்முடைய அண்டையில் சேர்த்துக் கொள்வீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, ஆசீர்வதித்து ஆசீர்வாதமான பாத்திரமாய் நீர் மாற்றுவீராக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு பிரியமான தேவ ஜனமே, ஒரு நாள் சோர்ந்து போகாதீங்க. இந்த வசனத்தை தினமும் வாயில அறிக்கை எடுங்க. நீதிமானுடைய இரட்சிப்பு கர்த்தரால் வரும், நீதிமானுடைய இரட்சிப்பு கர்த்தரால் வரும். தினமும் வாயினால் அறிக்கை செய்யுங்க. அப்பொழுது ஆண்டவர் உங்களை உயர்த்தி உங்களை மேன்மைப்படுத்தி உங்களை தூக்கி நிறுத்துவதை நீங்க பார்ப்பீங்க. நீங்க துன்மார்க்கன் அர்ப்பணம் போவதை நீங்க பார்ப்பீங்க. நீங்க சந்தோஷமாய் வாழ்வதை நீங்க பார்ப்பீங்க. சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.